World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MKR Dharmasastha ஜோதிட வித்யாலயுடைய அடுத்த மிகவும் அற்புதமான ஒரு வெற்றி வகுப்பு, உங்கள் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய அதிர்ஷ்ட புள்ளியும் அதே போல் நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய துர்திஷ்ட புள்ளி அப்படின்ற விஷயங்களை, அதுக்கான துரதிர்ஷ்ட புள்ளி என்ன, அந்த துரதிர்ஷ்ட புள்ளிக்கான நிவர்த்தி என்ன அப்படின்றதையும் உங்களுக்கு நிறைய ஆய்வு ஜாதகங்களுடன் வெற்றி பெற்ற ஜாதகங்களுடன் ஒப்பிட்டு இந்த வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய சனிக்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு ஒரு வகுப்பாக நடத்த இருக்கிறேன். இந்த வகுப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொடர் 3 மணி நேர வகுப்புங்க. ஜோதிடத்தில் நிறைய படித்து நிறைய எப்படியெல்லாம் வந்து நம்ம வாடிக்கையாளரை வந்து கவர முடிய வகையில் நம்ம சொல்ல முடியுன்ற விஷயங்களை என்னுடைய ஆய்வில் நான் கண்ட ரகசியங்களை நான் இனி வந்து நம்ம ஜோதிட சகாக்களுக்கு வழங்கலாம்னு நினைக்கிறேன். இனி வார வாரம் உங்கள் வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விதமான ஒரு தலைப்பில் உங்களுடைய மணிகண்டராஜோட வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். ஜோதிடம் எனக்கு எப்படி சொன்னாலும் வரல சார், பலன் சொல்ல தயக்கமாக இருக்குது சார், எப்படியாவது எங்களை, அதாவது நாங்கள் ஜோதிடம் படிச்சிட்டோம், பட் பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுங்க, எப்படியெல்லாம் நான் வந்து எளிமையாக பலன் சொல்கிறதுக்கு எனக்கு ஏதுவான நிலையில் புரிகிற மாதிரி வகையில் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? இந்த வகுப்பில் கலந்துக்கங்க. இனி ஒவ்வொரு வகுப்பும் உங்களுக்கான வகுப்பு தான். உங்கள் வகுப்பு வந்து இந்த வகுப்பை வந்து நீங்கள் வார வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் கலந்து கொள்ள முடியும். இந்த வகுப்பின் மூலியமாக நீங்கள் என்னென்ன பண்ண முடியும் அப்படின்னா, சீக்கிரமாக நான் ஜோதிடம் படித்து முடித்தவர்கள், ஜோதிட உயர்நிலை முதலில் படிச்சுட்டு இருக்கிறவங்க, வெளியில் படிச்சுட்டு இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த வகுப்பு மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக இருக்கும். ஸோ நீங்கள் கலந்துக்கிட்டு அது உண்மையாக இல்லையான்னு சொல்ல போகிறீங்க. வாங்க இந்த வகுப்புடைய அற்புதமான ஒரு வகுப்பில் இணைவோம். அதிர்ஷ்ட புள்ளி ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் ஜெயிக்குமா தோக்குமா அப்படின்ற விஷயங்களை, என்னை எப்படியெல்லாம் இந்த அதிர்ஷ்ட புள்ளி காப்பாற்றிருக்கின்ற விஷயங்களை, அதே போல் ஒரு சங்கடகரமான சூழ்நிலை என்னை யார் காப்பாற்றிருக்கான்ற விஷயங்களை நான் சொல்லக்கூடிய ரூலை வச்சு நீங்கள் எளிமையாக வந்து உங்கள் வாடிக்கையாளரை சொல்லி அசத்த முடியும். ஓகேங்களா? இது எப்படியெல்லாம் நம்ம வாழ்க்கையில் பயன்பட்டுருக்கு, பயன்பட போகுது, அல்லது வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய விஷயங்களை எப்படி காப்பாற்ற போகுதுன்ற விஷயங்களை இந்த 3 மணி நேர வகுப்பில் நான் கொடுக்க இருக்கிறேங்க. 14/6/2025 சனிக்கிழமை மாலை 6:30 மணி முதல் 9:30 மணி வரை கிட்டத்தட்ட தொடர் 3 மணி நேர வகுப்பு. உங்கள் மணிகண்டராஜ் உங்களுக்காக, ஜோதிடர்களுக்காக, ஜோதிட மாணவர்களுக்காக, ஜோதிட ஆராய்ச்சியாளர்களுக்காக இனி வாரம் வாரம் வர இருக்கிறார். ஸோ இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்விலும் சரி, நம்மளுடைய வாடிக்கையாளரும் சரி வெற்றி பெறுவதற்காக என்னுடைய ஆசைகளையும் என்னுடைய வரவேற்பையும் தந்து உங்களை வந்து வகுப்புக்கு கூப்பிட்றேன். அனைவரும் கலந்து கொண்டு பாக்கியம் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். வாழ்த்துக்கள். நன்றி.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் வாரம் ஒரு தலைப்பில் ஜோதிடம் கற்போம் வாங்க.
இந்த வார தலைப்பு அதிர்ஷ்ட புள்ளி, துரதிர்ஷ்ட புள்ளி நிவர்த்தியும் ஆய்வு ஜாதகம் மூலம் விளக்கங்கள் தரப்படும்.
வகுப்பு நடைபெறும் நாள் 14/6/2025 சனிக்கிழமை மாலை 6:30 மணி முதல் இரவு 9:30 மணி வரை.
தொடர் 3 மணி நேரம் வகுப்பு நடைபெறுகின்றது.
வகுப்பு சேவை கட்டணம் ரூபாய் 500 மட்டுமே.
உங்கள் ஜாதகத்தில் அதிர்ஷ்ட புள்ளி நின்ற நட்சத்திரம் எது, எப்படி பயன்படுத்த வேண்டும்,
உங்கள் துரதிர்ஷ்ட புள்ளி எது, நிவர்த்தி வழிபாடுகள் என்ன, வீடியோ வழங்கப்படும்.
மூல நூல்களின் சாரங்களிலிருந்து எடுத்து பல நூறு ஜாதகத்தை ஆய்வு செய்து வெற்றி பெற்ற ரகசியத்தை வகுப்பில் கற்றுத்தரப்படும்.
பயிற்சி ஆசிரியர் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sastha Manikandaraj, MA BEd DTEd MA Astro PhD Astro அவர்கள், பள்ளிப்பாளையம். நிறுவன தலைவர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
வகுப்பு தொடர்புக்கு திருமதி RP Subashree MBA MA Astro அவர்கள், சென்னை.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வாட்ஸ்அப் எண்கள் 7824817678
மற்றும் 9659412537.